அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் PGTRBக்கு தேவையான வேதியியல் பாடத்திலிருந்து அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கான கோட்பாடுகளை மற்றும் அவைகளின் கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய எபிசோடில் நாம் லவ்ரி பிரான்ஸ்டட் கான்செப்டிலிருந்து பார்த்துருந்தோம். அவைகளுடைய தத்துவத்தையும் மற்றும் கேள்வி பதில்களையும் பார்த்தோம். எப்பொழுது நாம் லூயிஸ் கான்செப்டை, அந்த கோட்பாட்டை பார்க்க போகிறோம். முதலாவதாக நாம் இந்த லூயிஸ் கான்செப்ட்னா என்னன்னு முதல்ல பார்த்துருவோம். அதற்கு பிறகு நம்ம கேள்வி பதில்களை நாம் விவரிக்கும் பொழுது நமக்கு எளிதாக புரியும். லூயிஸ் கோட்பாட்டின்படி ஒரு அமிலமானது எலக்ட்ரான்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். அதாவது எலக்ட்ரான்கள் என்று சொல்லப்படும் பொழுது பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ், ஒரு ஜோடி எலக்ட்ரான்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். இவைகள் ஒரு சில நேரங்களில் எலக்ட்ரோஃபைல்களாகவும் அல்லது தன்னகத்தே ஆக்டெட், அதாவது குறைவான ஆக்டெட்டை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்ததாக பேஸ், காரம் என்று சொல்லப்படுவது, லூயிஸ் காரம் என்று சொல்லப்படுவது எலக்ட்ரான்களை, அதாவது எலக்ட்ரான் ஜோடி, ஒரு ஜோடி எலக்ட்ரானை அமிலங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவைகள் பெரும்பாலும் நியூக்ளியோஃபைல்களாக இருக்கும். அது மட்டுமல்ல, இவைகள் தன்னகத்தே ஒரு ஜோடி எலக்ட்ரான்களை பயன்படுத்தப்படாத அல்லது வேதிப்பிணைப்புக்கு தயாராக ஒரு ஜோடி எலக்ட்ரான்களை தன்னகத்தே வைத்து கொண்டிருக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் நாம் பார்க்கணும்னு சொன்னால் BF3, அது ஒரு அமிலம். இந்த BF3 ஆனது அம்மோனியாவுடன் இணைந்து நமக்கு F3B NH3 என்கின்ற ஒரு சேர்மத்தை கொடுக்கும். ஆகவே இந்த இடத்துல லூயிஸ் கான்செப்ட், அந்த லூயிஸ் கோட்பாட்டை நாம் பார்க்கும் பொழுது ஒரு ஜோடி எலக்ட்ரானை அப்படியே கொடுக்கக்கூடியதாகவும் ஒரு ஜோடி எலக்ட்ரான்களை அப்படியே வாங்கி கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிற ஒரு கான்செப்ட் தான். இந்த இடத்துல நாம் லவ்ரி பிரான்ஸ்டட் கான்செப்டில் பயன்படுத்திய அந்த H+ அயனிகள் கொடுக்கல் வாங்கலை பற்றி இந்த இடத்துல நாம் பார்க்க போவது கிடையாது. இப்பொழுது நாம் லூயிஸ் கான்செப்டில் முதல் கேள்வியை பார்க்க போகிறோம். According to Lewis theory, a Lewis acid is a species that donates proton. பாருங்க, புரோட்டானுக்கும் லூயிஸ் அசிடிக் பேசிக் கான்செப்டுக்கும் சம்பந்தம் இல்லை.
அதே மாதிரி புரோட்டான்களை வாங்கும், அக்செப்ட்ஸ் புரோட்டான் என்று சொல்கிறாங்க, நிச்சயமாக கிடையாது. அடுத்ததாக அக்செப்ட்ஸ் அன் எலக்ட்ரான் பேர் என்று சொல்கிறாங்க, இதுதான் சரியான ஒரு விடை. But donates an electron pair என்பது தவறான விடை. ஆகவே ஒரு லூயிஸ் அமிலமானது எலக்ட்ரான் ஜோடியை கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கும். அடுத்ததாக which of the following is a Lewis base? BF3, AlCl3, NH3 and H+. BF3 பார்த்தீங்கன்னா அது ஒரு லூயிஸ் அமிலம். AlCl3யும் அதே மாதிரி ஒரு லூயிஸ் அமிலம். H+ பார்க்கும் பொழுது அது ஒரு புரோட்டான். அது வந்து நம்ம லவ்ரி பிரான்ஸ்டட் கான்செப்டில் காணப்பட்ட அந்த H+ அயனி சம்பந்தப்பட்டது. ஆனால் இந்த அம்மோனியா என்பது லவ்ரி பிரான்ஸ்டட் கான்செப்ட் படியும் அது என்ன பண்ணுன்னா புரோட்டானை வாங்கும். அதே நேரத்தில் லூயிஸ் கான்செப்ட் படி அது எலக்ட்ரானையும் கொடுக்கும். ஆகவே இதில் அம்மோனியா ஆப்ஷன் சி NH3 தான் வந்து ஒரு லூயிஸ் பேஸ். இப்போ நாம் இந்த BF3 மற்றும் NH3 இவைகள் எப்படி லூயிஸ் அமிலங்கள் மற்றும் காரங்களாக செயல்படுகின்றன என்று நம்ம பார்க்கலாம். பாருங்க, BF3 வந்து எப்படி லூயிஸ் அமிலம் அப்படின்னு சொன்னால், லூயிஸ் அமிலம் என்று சொல்லப்படுவது ஒரு ஜோடி எலக்ட்ரான்களை கொடுத்தால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். எப்பயும் நம்ம BF3 எழுதும்போது அந்த BF3ல ஒரு கட்டம் ஒன்று போட்டிருக்கிறத நீங்கள் ஒரு சில புக்கில் பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல B தான் வந்து மைய அணு, மைய உலோகம் கிடையாது, மைய அணு. இந்த மைய அணுவானது 3 ஃப்ளூரின் அணுக்களோடு சகப்பிணைப்பில் ஈடுபட்டிருக்கிறது. இப்போ இந்த போரானானது இதனுடைய அணு எண் பார்த்தீங்கன்னா 5. இதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா 2s2 2p1. இப்போ என்ன செய்யலாம்னு சொன்னால், இதனுடைய அந்த ஆக்டெட்டை ஃபில் பண்ணுறதுக்காக இதில் இருக்கிற ஒரு எலக்ட்ரான் என்ன செய்யலாம், 2p ஆர்பிட்டாலுக்கு ஷிஃப்ட் ஆகலாம். அப்படி ஷிஃப்ட் ஆகும் பொழுது 1 2 3 சரியாக என்ன செஞ்சிருதுன்னு சொன்னால் 3 ஆர்பிட்டால்களுக்கு 3 எலக்ட்ரான்கள் கிடைத்து விடுகிறது. அதே வேளையில் நான்காவது ஆர்பிட்டால் அப்படியே காலியாகவே இருக்கிறது. இந்த நான்காவது ஆர்பிட்டாலில் எந்த ஒரு எலக்ட்ரானும் இல்லை. இந்த வேளையில் 3 ஃப்ளூரின்கள் ஒவ்வொரு எலக்ட்ரான்களை அவைகளுடைய இணைதிறன் எலக்ட்ரான்களை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நமக்கு BF3 கிடைக்கிறது. ஆனால் இந்த நான்காவது ஆர்பிட்டாலோ காலியாகவே இருக்கிறது.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த BF3 form ஆகும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால், வெறும் 6 எலக்ட்ரான்கள் மட்டுமே சகப்பிணைப்பில் ஈடுபட்டிருக்கின்றன என்று நமக்கு தெரிய வருகிறது. இந்த 6 எலக்ட்ரான்கள் மட்டுமே ஈடுபட்டிருப்பதனால நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது, 2 எலக்ட்ரான்கள் இன்னும் முழுமையாக நிறைவாகவில்லை. அதாவது இது ஆக்டெட்டில் இன்னும் 2 எலக்ட்ரான்களை பெற்றுக்கொள்ளாமலே இருக்கிறது. ஆகவே இந்த ஒரு தகுதி தான், இந்த ஒரு கிரைட்டீரியா தான் போரான் அல்லது BF3 Lewis அமிலமாக செயல்படுவதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. அதே நேரத்தில் அம்மோனியா எப்படி நமக்கு ஒரு லூயிஸ் காரமாக செயல்படுகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அம்மோனியாவில் நம்ம எப்பயுமே என்ன செய்வோம்னா, இப்படி ஒரு 2 எலக்ட்ரான்களை பார்ப்போம், அதாவது ஒரு ஜோடி எலக்ட்ரான்களை பார்ப்போம். ஏன் இந்த ஒரு ஜோடி எலக்ட்ரான்கள் இங்கே இருக்கிறது அப்படின்னு சொன்னால், நைட்ரஜன் தான் இந்த இடத்துல மைய அணு. இந்த மைய அணுவானது அதனுடைய அணு எண்ணானது 7, அதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் 2s2 2p3. இப்போ இதில் இன்னும் ஆக்டெட்டு நமக்கு ஃபில் ஆகலை. ஏன்னா இன்னும் ஆக்டெட் ஃபில் ஆகிறதுக்கு நமக்கு 3 எலக்ட்ரான்கள் தேவைப்படுகிறது. அந்த 3 எலக்ட்ரான்களும் நமக்கு 3 ஹைட்ரஜன் கிட்டிருந்து கிடைக்குது. ஆகவே இந்த 3 ஹைட்ரஜன்களும் இந்த ஒரு நைட்ரஜனுடன் சேர்ந்த பிறகு நமக்கு ஆக்டெட் கிடைத்து விடுகிறது. அப்படி ஆக்டெட் கிடைத்திருந்தாலும் இந்த 2 எலக்ட்ரான்கள், அதாவது இந்த 2s2 இருந்த அந்த 2 எலக்ட்ரான்கள் இப்பொழுது இந்த 2 எலக்ட்ரான்களை எலக்ட்ரான்கள் இல்லாத அமிலங்களுக்கு கொடுப்பதற்கு அது தனக்குத்தானே வசதி செய்து கொள்ளுகிறது. ஆகவேதான் NH3 ஆனது நமக்கு ஒரு நல்ல ஒரு காரமாக, லூயிஸ் காரமாக செயல்படுகிறது. நாம் அடுத்த கேள்விக்கு போகலாம். Which among the following acts as Lewis acid in the reaction with ammonia? இங்கே காணப்படுகிற எந்த சேர்மமானது லூயிஸ் அமிலமாக செயல்பட்டு அம்மோனியாவுடன் வினை புரிய போகிறது என்று பார்க்க போகிறோம். CH4 நிச்சயமாக இல்லை, ஏனென்றால் அது ஒரு நியூட்ரல் மாலிகுல். அது மட்டும் இல்லாமல் அது எலக்ட்ரான்களை யாருக்கும் கொடுப்பதற்கான தேவையும் இல்லை, யாரிடத்திலிருந்து வாங்குவதற்கான தேவையும் இல்லை. அடுத்ததாக வாட்டர். வாட்டர் நேரத்துக்கு ஏற்றாற்போல் அது அமிலமாகவும் செயல்பட முடியும், காரமாகவும் செயல்பட முடியும். ஆனால் லூயிஸ் அமில மற்றும் காரமாக செயல்பட முடியாது. கார்பன் டை ஆக்சைடு அது ஒரு அசிடிக் ஆக்சைடு, ஆனால் அது பார்த்தீங்கன்னா லூயிஸ் அமிலமாக அது செயல்படுவது இல்லை. அதாவது அதை நாம் வாட்டரில் கரைக்கும் பொழுது அது நமக்கு கார்போனிக் ஆசிடை கொடுக்கும். கார்பன் டை ஆக்சைடு எப்படி அமிலமாக செயல்படுகிறது என்றால் அதை நம்ம வாட்டரில் கரைக்கும் பொழுது அது H2CO3 carbonic அமிலமாக மாறி கார்பன் டை ஆக்சைடு ஒரு அமில ஆக்சைடு என்று நமக்கு காண்பிக்கிறது. ஆனால் அது முழுமையாகவே லூயிஸ் அமிலமாகத்தான் அந்த இடத்துல செயல்படுகிறதா அப்படின்னா இல்லை. ஏன்னு சொன்னால் CO2 H2O கூட சேர்ந்து நமக்கு ஹைட்ரஜனை பாருங்கள் அந்த இடத்துல பெற்றுக்கொள்ளுகிறது. ஹைட்ரஜனை பெற்றுக்கொள்ளுகிறது. ஹைட்ரஜன் அயனையை பெற்றுக்கொள்வது என்ற கான்செப்ட் வந்து லவ்ரி பிரான்ஸ்டட் கான்செப்ட். ஆகவே BF3 கிட்ட வரும். BF3 தான் இந்த இடத்துல என்ன செய்து தன்னகத்தே ஒரு எம்டி ஆர்பிட்டாலை வைத்திருக்கிறது. அந்த காலி ஆர்பிட்டாலை வைத்துக்கொண்டு அம்மோனியாவுடன் இணைந்து அம்மோனியா கிட்ட இருக்கிற அந்த இரண்டு எலக்ட்ரான்களை, ஒரு ஜோடி எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்டு அது அமிலமாக செயல்படுகிறது. ஆகவே சரியான விடை BF3. அடுத்த கேள்வி பாருங்க. Which of the following reactions best represents Lewis acid base reaction? பாருங்க, HCl and NaOH. HCl பாருங்க, HCl H plus donate ஆகுது. NaOHல பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற OH minus H ப்ளஸ்ஸை ரிசீவ் பண்ணிக்குது. ஸோ நமக்கு வாட்டர் அந்த இடத்துல கிடைக்குது. இது வந்து என்னென்னா பியூர்லி அந்த லவ்ரி பிரான்ஸ்டட் கான்செப்ட். அடுத்ததா NaCl. ஆக்சுவலாக இது வந்து Na plus Cl minus. இந்த Na plus Cl minus பார்த்தீங்கன்னா ஒன்றாக சேர்ந்து NaCl தான் கொடுக்கிறது. ஆகவே இதுவும் நமக்கு லூயிஸ் ஆசிட் பேஸ் ரியாக்ஷன் கிடையாது. CH4 and Cl2, CH4 Cl2 ஒன்றாக இணைந்து நமக்கு CH3Cl மற்றும் HCl கொடுக்கிறது. இவை இரண்டுமே ஒரு நியூட்ரல் மாலிகுல். ஆகவே நமக்கு இது லூயிஸ் அமிலம் மற்றும் காரம் போன்ற வரையறைக்குள் அவைகளை நம்ம அடைக்க முடியாது. ஆகவே ஆப்ஷன் பி தான் சரியான ஒரு ஆன்சர். அடுத்த கேள்வி, இங்கே கீழே காணப்படுகிற எந்த ஸ்பீஷிஸ் ஒரே நேரத்தில் பிரான்ஸ்டட் பேஸாகவும் லூயிஸ் பேஸாகவும் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். Cl minus. Cl minus பாருங்க, அது H ப்ளஸ்ஸை கொடுத்தாலும் வாங்கிக்கும், வாங்கிக்கிட்டு என்ன செய்யும், HCl மாறிக்கும். அட் the same time இங்கே இருக்கிற Cl மைனஸையும் என்ன செய்யும், அது வைத்து H ப்ளஸோடு கூட ஒன்றாக சேர்ந்து அல்லது வேறு ஏதேனும் அமிலத்தோடு கூட ஒன்று சேர்ந்து அது என்ன செய்யும், வேறு ஏதேனும் அமிலம் அப்படின்னு சொல்லி சொன்னால் AlCl3 எடுத்துக்கும். AlCl3 பார்த்தீங்கன்னா அதில் ஒரு எம்டி ஆர்பிட்டால் இருக்கும், BF3 மாதிரி. ஸோ என்ன செய்யலாம், AlCl4 minus ஆக கூட மாறும். அப்போ H plus கூட கம்பைன் ஆச்சுன்னு சொன்னால் அது பிரான்ஸ்டட் கான்செப்ட், பிரான்ஸ்டட் பேஸ். அதே நேரத்தில் AlCl3 அப்படின்ற அமிலத்தோடு லூயிஸ் அமிலத்தோடு கம்பைன் ஆகும்பொழுது அது லூயிஸ் பேஸாகவும் ஆக்ட் பண்ணுகிறது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு கிரைட்டீரியா இந்த மீதி மூணு பேர்கிட்டையும் கிடையாது. Cl minus கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஆகவே Cl minus மட்டும்தான் ஒரே நேரத்தில் பிரான்ஸ்டட் அமிலமாகவும் பிரான்ஸ்டட் காரமாகவும் செயல்படுகிறது. அடுத்த கேள்வியாக, which of the following correctly represents the Lewis acid base interaction in the formation of a coordinate bond? நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், கோஆர்டினேட் பாண்ட் என்று சொல்லப்படுவது யாராவது குறிப்பிட்ட ஒருவர் மட்டும் ஒரு ஜோடி எலக்ட்ரான்களை என்ன செய்யணும், அமிலத்திற்கோ அல்லது எலக்ட்ரான்கள் இல்லாத ஆக்டெட் ஃபில் ஆகாத அந்த சேர்மத்துக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு கோஆர்டினேட் பாண்டு ஃபார்ம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஈத்தேன் கொடுத்துருக்குறாங்க. ஈத்தேன் வந்து டீகம்போஸ் ஆகி ஒரு மீத்தேன் மூலக்கூறையும் இது ஒரு ஈத்தீன் மூலக்கூறையும் கொடுக்கிறது. இது வந்து ஒரு டீகம்போசிஷன் ரியாக்ஷன். அப்போ பார்த்தீங்கன்னா இதை நாம் என்ன பண்ண முடியாதுன்னா இந்த அமிலம் மற்றும் காரம் அவற்றுக்குள்ளாக கொண்டு வர முடியாது. NH3 HCl NH4Cl கொடுக்குது, அம்மோனியம் குளோரைடை கொடுக்குது. இது முற்றிலுமாக ஒரு லவ்ரி பிரான்ஸ்டட் கோட்பாட்டுக்கு கீழ் வருகிற ஒரு சமன்பாடு. அடுத்ததாக அம்மோனியா மற்றும் AlCl3 இவை இரண்டும் ஒன்றாக சேர்ந்து அம்மோனியாவிடத்தில் இருக்கிற அந்த எலக்ட்ரான் பேர், ஒரு ஜோடி எலக்ட்ரான் பேர் அலுமினியம் ட்ரைக்ளோரைடில் இருக்கிற அலுமினியத்துக்கு கடத்தி செல்லப்படுகிறது. அப்பொழுதுதான் நமக்கு இங்கே சொல்லப்படுகிற அந்த கோஆர்டினேட் பாண்ட் என்ற ஒரு பிணைப்பு உண்டாகிறது. NaOH மற்றும் HCl ஆனது நமக்கு NaCl மற்றும் H2Oவை கொடுப்பதனால இது ஒரு நடுநிலையாக்கல் வினை. அது மட்டுமல்ல, இது லவ்ரி பிரான்ஸ்டட் கோட்பாட்டை முன்னிறுத்துகிறது. ஆகவே ஆப்ஷன் சி தான் நமக்கு சரியான ஒரு விடையாக இருக்கும். அடுத்ததாக, the Lewis base strength of halide ions decreases in the order. அதாவது கீழே காணப்படுகிற அயோடைடு, புரோமைடு, குளோரைடு, ஃப்ளூரைடு இந்த நான்கு பேரில் யார் வந்து சரியான அதை வலிமை நிறைந்த லூயிஸ் காரமாக செயல்படுவார்கள் அப்படின்றத நாம் முதல்ல பார்த்துட்டோம்னு சொன்னால் அப்புறம் நம்ம வரிசைப்படுத்துவதற்கு நமக்கு ஈஸி ஆகிடும். பாருங்க, I- பார்த்தீங்கன்னா அதனுடைய சைஸ் வந்து அதனுடைய அயானிக் ரேடியஸ் பெருசாக இருக்கும், I-. அதுவே ஃப்ளூரின் பார்த்தீங்கன்னா அதனுடைய அயானிக் ரேடியஸ் ரொம்பவும் குறைவாக இருக்கும். ஒரு பேஸ் என்று சொல்லப்படுவது என்ன செய்யணும்னு சொன்னால் எலக்ட்ரான்களை கொடுக்க வேண்டும். எலக்ட்ரான்களை கொடுக்கும் பொழுது அந்த எலக்ட்ரான்களை வாங்குகிற அயனியிடத்தில், அதாவது அமிலம் அல்லது அமிலம் என்று வைத்து அந்த அமிலமானது அங்கே உள்ள இருக்கிற புரோட்டான்களால் என்ன பண்ணக்கூடாதுன்னு எதிர்க்கப்படக்கூடாது. அப்படின்னு சொன்னால் இந்த மைனஸ் என்று சொல்லப்படுவது என்ன, அந்த எலக்ட்ரான்கள் என்று சொல்லப்படுவது என்ன பண்ணும், தாராளமாக அமிலத்திற்கு கொடுக்கப்பட வேண்டும். அதுவே நீங்கள் ஃப்ளூரின்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் நமக்கு எலக்ட்ரான்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த எலக்ட்ரான்களை கொடுப்பதற்கு அதற்கு மிகவும் அருகாமையில் இருக்கிற அந்த நியூக்ளியஸ் ஆனது, நியூக்ளியஸில் இருக்கிற அந்த நேர்மின் சுமையானது தவிர்க்கும், தடுக்க பார்க்கும். ஆனால் இந்த இடத்துல ஐ மைனஸில் அந்த மாதிரி நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆகவே என்ன செய்யணும்னா இது நல்லா போலரைஸ் ஆகும்.
இது நல்லா என்ன செய்யும்னா போலரைஸ் ஆகி உடனே H plus என்ன பண்ணும், தன்னிடத்தில் அது வாங்கி கொள்ளும். அப்போ larger halide ions are more polarizable and better donors. பாருங்க, இது H ப்ளஸ்ஸை வாங்கிக்கும்னு சொல்கிறோம், அதே நேரத்தில் இது என்ன செய்யும், H ப்ளஸ்ஸை கொடுக்கவும் செய்யும். அப்போ பேசிக் ஸ்ட்ரென்த்து வந்து இந்த இடத்துல எதை பொறுத்து வந்து அமையுது அப்படின்னு சொன்னால் லார்ஜர் ஹேலைடு அயான் எது அதை பொறுத்து தான் இந்த இடத்துல அது அமையுது. ஆகவே I minus Lewis higher Lewis basic strength, அதே நேரத்தில் F minus பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் வலிமை குறைந்த லூயிஸ் பேசிக் ஸ்ட்ரென்த்தோடு இருக்கும். எனவே ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒரு தேர்வாக இருக்கும். அடுத்ததாக which of the following Lewis acid base pairs forms a stable adduct due to synergic bonding? அதாவது சினர்ஜிக் பாண்டிங் என்று சொல்லப்படுவது ஒரு மைய உலோக அயனி இருக்கும். அந்த மைய உலோக அயனியானது லிகாண்ட், அதாவது ஈனிகளிடத்திலிருந்து எலக்ட்ரான்களை பெற்றுக்கொள்ளும். அப்படி எலக்ட்ரான்களை அந்த மைய உலோக அயனி பெற்றுக்கொள்ளுறது அப்படின்னு சொன்னால் அது அசிடிக் தன்மையோடு கூட இருக்கிறது. இந்த ஈனிகளானது எலக்ட்ரான்களை கொடுப்பதனால இந்த CO carbonyl என்று சொல்லப்படுகிற ஈனி லிகாண்ட் என்று அழைக்கப்படுவது பேசிக் கேரக்டரோட இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெட்டல் எலக்ட்ரான் ரிச்சாக இருக்கும். எலக்ட்ரான் ரிச்சுன்னா அதனுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு ரொம்ப குறைவாக இருக்கும். அதாவது பாசிட்டிவ் ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு இருக்காது, நெகட்டிவ் ஆக்சிடேஷன் ஸ்டேட் இருக்கலாம். Fe- Fe-2 அப்படின்ற நெகட்டிவ் ஆக்சிடேஷன் ஸ்டேட் இருக்கலாம். அல்லது அந்த மெட்டல், அந்த இரும்பு அயனியானது ஜீரோ ஆக்சிடேஷன் ஸ்டேட்டையாவது கொண்டிருக்கலாம். அப்படி அந்த ஜீரோ ஆக்சிடேஷன் ஸ்டேட் அல்லது நெகட்டிவ் ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை கொண்டிருக்கும் பொழுது கார்பனைல் கிட்டிருந்து வாங்கின அந்த எலக்ட்ரான் ஜோடியை திரும்பவும் அது என்ன செய்யும்னா பை டொனேஷன் வழியாக திரும்பவும் கொடுத்துவிடும். அதாவது சிக்மா வழியாக எலக்ட்ரான்களை வாங்கி அது பை டொனேஷன் வழியாக எலக்ட்ரான்களை கொடுத்துவிடும். இந்த மாதிரியான அந்த மைய உலோக அயனிக்கும் ஈனிக்கும் நடுவில் இருக்கிற அந்த இன்டராக்ஷனுக்கு பேர் தான் என்னன்னு சொன்னால் சினர்ஜிக் பாண்டிங் அல்லது சினர்ஜிக் எஃபெக்ட் அல்லது பேக் பாண்டிங் என்று சொல்லப்படலாம். இந்த பேக் பாண்டிங் அல்லது சினர்ஜிக் எஃபெக்டும் பேசிக்காக எங்கேருந்து வருது, என்ன கான்செப்ட்லேருந்து வருதுன்னா அந்த லூயிஸ் ஆசிட் பேஸ் பேர் அல்லது லூயிஸ் அமிலகார எலக்ட்ரான்கள் கொடுக்கல் வாங்கல் அந்த கோட்பாட்டிலிருந்து நமக்கு கிடைக்கிறது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துருக்கிறோம்.
ஸோ அப்போ H2O H plus, H2O H plus நமக்கு லவ்ரி பிரான்ஸ்டெட் கொள்கையை தான் முன்னிறுத்துகிறது. இந்த இடத்துல எலக்ட்ரான்கள் கொடுக்கல் வாங்கல் அந்த விஷயத்துக்கு அங்கே வேலை கிடையாது. ஆகவே அந்த லூயிஸ் ஆசிட் பேஸ் கான்செப்டுக்கே இது ஒபே பண்ணாத போது சினர்ஜிக் பாண்டிங்கும் இந்த இடத்துல கிடையாது. அடுத்தது ஆப்ஷன் சி வரும், BF3 and NH3. BF3 NH3 நல்ல ஒரு எக்ஸாம்பிள் தான். ஏன்னா NH3ல நமக்கு லோன் பேர் இருக்குது, BF3ல நமக்கு லோன் பேர் இல்லை, அதுக்கு பதிலாக நமக்கு எம்டி ஆர்பிட்டால் இருக்குது. ஸோ இந்த NH3யை NH3லேருந்து வாங்குகிற எலக்ட்ரான் என்ன பண்ணிக்கும், BF3 வச்சுக்கும். ஸோ நம்ம இதுக்கு எப்படி எழுதலாம்னா NH3 எலக்ட்ரான்களை இப்படி கொடுக்கிறது, BF3 இப்படி வாங்கி கொள்ளுகிறது. ஆனால் இவ்வாறாக வாங்கப்பட்ட எலக்ட்ரான்களை போரான், BF3யில் இருக்கிற போரான் திரும்ப கொடுப்பதில்லை. திரும்பவும் யார்கிட்ட கொடுக்கறதில்லை, சிக்மா வழியாகவோ அல்லது பை பாண்டு வழியாகவோ அம்மோனியாவிடத்தில் அது திரும்பவும் கொடுப்பது கிடையாது. அப்படி ஒருவேளை வாங்கி திரும்பவும் கொடுப்பது என்று சொன்னால் நாம் என்ன பண்ணலாம், அதை சினர்ஜிக் பாண்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல அந்த சினர்ஜிக் அப்படின்ற ஒரு விஷயமே அங்கே கிடையாது. ஆகவே BF3 NH3 நமக்கு ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாலும் நமக்கு அந்த சினர்ஜிக் எஃபெக்ட் அதில் கிடையாது. HCl and NaOH, HCl NaOH பொறுத்த வரைக்கும் HCl இருக்கிற ப்ளஸ் H plus, NaOH இருக்கிற OH மைனஸ், இவை இரண்டும் சேர்ந்து நமக்கு நடுநிலையாக்கல் வினையை உண்டு பண்ணுகிறது. அவ்வாறாக நடக்கிற நடுநிலையாக்கல் வினையில் பார்த்தீங்கன்னா நமக்கு லவ்ரி பிரான்ஸ்டெட் கான்செப்ட் தான் நமக்கு ஃபுல்ஃபில் ஆகுது. ஆகவே இதுவும் கிடையாது. ஆகவே இந்த செகண்ட் ஆப்ஷனில் தான் நம்ம வரோம். இதற்கு முந்தைய எபிசோடில் கூட நாம் இந்த ஆர்கனோமெட்டாலிக் காம்பவுண்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த விஷயத்தை நம்ம பார்த்துருக்கிறோம். FeCO5 என்ன செய்கிறது என்று சொன்னால் கார்பனைலிடமிருந்து எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்டு, சிக்மா பாண்டு வழியாக எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்டு அதே எலக்ட்ரான்களை அல்ல அதனிடத்தில் இருக்கிற மற்ற எலக்ட்ரான்களை பை பாண்டு வழியாக கொடுக்கிறது. இப்பொழுது CO ஆனது பை பாண்டு வழியாக எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்ட பிறகு திரும்பவும் சிக்மா வழியாக எலக்ட்ரான்களை அயன் பென்டா கார்பனிலுக்கு கொடுக்கிறது. அயன் பென்டா கார்பனைல் சிக்மா வழியாக எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்ட பிறகு திரும்பவும் பை வழியாக எலக்ட்ரான்களை. அப்ப இந்த கொடுக்கல் வாங்கலுக்கு பெயர்தான் லூயிஸ் ஆசிட் பேஸ் கான்செப்ட் மட்டும் கிடையாது, அதற்கு பெயர் சினர்ஜிக் அல்லது பேக் பாண்டிங் எஃபெக்ட் என்றும் பெயர் உண்டு. ஆகவே ஆப்ஷன் பி தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். இது வரைக்கும் நாம் லூயிஸ் ஆசிட் பேஸ் கான்செப்டிலிருந்து அதனுடைய கோட்பாட்டையும் மற்றும் ஒரு சில கேள்வி பதில்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். நாம் அடுத்த வீடியோவில் கான்ஜுகேட் ஆசிட் பேஸ் தியரி, அதாவது இணை அமிலங்கள் மற்றும் காரங்கள் ஆகியவற்றின் கோட்பாடுகளிலிருந்து கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.